ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை என்ற பெயர்களை இவர் மாற்றுகிறார். சமூக நீதி இதுல எல்லாம் சமூக நீதி எங்கே போனார்? சமூக நீதி உங்க கட்சிக்குள்ளே இல்லை. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க சமூக நீதி பேசுறீங்க, காலனி சொல்ல நீக்கிறீங்க. கடைசியா வந்து எங்கே நிற்பீங்க தெரியுமா? அனைத்து பெயர் பலகைகளிலும் தமிழ், அன்னை தமிழ், அனைத்திலும் தமிழ்னு வந்து நிற்பீங்க. ஏன்னா ஓட்டுக்காக. நீங்கள் ஆட்சி கட்டிலில் அமர்கிற போது இந்த செயற்பாடுகளை செய்தால் பரவாயில்லை.
ம்.
முதலமைச்சர் முதன் முதலாக ஸ்டாலின் அவர்கள் வந்த போதே ஒரு சமூக நீதிக்கான அரசாக செயல்பட தொடங்கி இருக்கிறது என்று நாம் வந்து பேசலாம், வாழ்த்தலாம், பாராட்டலாம். 4 ஆண்டுகள் முடிந்து 4.25 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு 8 மாசம் இருக்கிற பட்சத்துல காலனி என்கிற சொல், ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை என்ற வைக்கிற 60 வருஷமா அந்த திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கே, ஒவ்வொன்றா கொண்டு வந்திருந்தா கூட இன்னைக்கு சமூக நீதி கிடைச்சிருக்குமே.
ம்.
மக்களுக்கு இலவச நலத்திட்டங்கள் என்கிற பேர்ல அதுலதான் நீங்க குறியா இருந்தீங்களே ஒழிய இதுல குறியாவே இல்லையே.
ம். ம்.
அதுல கொள்ளையடிக்க முடியும், இதுல கொள்ளையடிக்க முடியுமா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய சிந்தனையாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமூகநீதி விடுதி இந்த மாற்றத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஊருக்கு 2 சுடுகாடு எப்பொழுது மாற்றுவார்?
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து திருத்தலங்களிலும் தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களை எப்போது அழைத்துச் செல்வார்? தெருக்களுக்கு இன்னும் சாதி பெயர் இருக்கிறதே, அதை எப்போது அகற்றுவார்? கல்லறைகளின் கீழே எலும்புக்கூடுகளுக்கு இருக்கிற அந்த பட்சத்தில் அந்த கல்லறையின் சுவாசங்களே சாதியின் பெயரால் இருக்கிறது, அது எப்போது அகற்றப்படும்? காலனியை மாற்றினார், சேரி இருக்கிறதே. இப்பொழுது ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை என்ற பெயர்களை இவர் மாற்றுகிறார். சமூக நீதி இதுல எல்லாம் சமூக நீதி எங்கே போனார்?
ம்.
இதை மாற்ற வேண்டும் அல்லவா? முதல்ல உங்க கட்சிக்குள்ள சமூக நீதி இருக்கா? உங்க கட்சியில வந்து கடைக்கோடி கிராமங்கள்ல இருக்கிற கிளைக்கழக செயலாளர் ஏன் இன்னும் தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் ஆக முடியவில்லை? ஆராஜாவை நீலகிரியில் தான் போட வேண்டுமா? பெரம்பலூர் தொகுதியிலே போடலாமே, பொது தொகுதியில் அவர் நிறுத்தலாமே. ஏன் அதை உங்களால் நிறுத்த முடியவில்லை? உங்கள் கட்சியினுடைய தலைவராக கூட வேண்டாம், பொதுச் செயலாளர் பதவியாவது ஆராஜாவுக்கு இருக்கு, நீங்கள் கொடுப்பீர்களா? சமூக நீதி உங்க கட்சிக்குள்ளே இல்லை. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க சமூக நீதி பேசுறீங்க, காலனி சொல்ல நீக்கிறீங்க. எப்படி அது? மீனவர் குடியிருப்புகள் எத்தனையோ இருக்கு, இன்னைக்கு மீனவர் குடியிருப்புன்னு தான் இருக்கு, அதை இப்போ மாத்துவீங்க? நீங்கள் சேரி தமிழனை காலனி தமிழனாக மாற்றியதும் நீங்கள் தான். ஆதி திராவிடர் காலனின்னு நீங்க தான் வச்சீங்க. அவர்கள் பூர்வீக தமிழ் குடிகள். நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஆரம்பத்திலேயே ஆதித்தமிழர் குடியிருப்புன்னு வச்சிருந்துருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆதி திராவிடர் குடியிருப்புன்னு மாத்துனீங்க. எல்லாமே போலி வேஷங்கள். இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொன்றா மாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. கடைசியாக வந்து எங்கே நிற்பீங்க தெரியுமா? அனைத்து பெயர் பலகையிலும் தமிழ், அன்னை தமிழ், அனைத்திலும் தமிழ்னு வந்து நிற்பீங்க. ஏன்னா ஓட்டுக்காக. ஆண்களுக்கும் இனிமேல் மாதம் மாதம் கட்டணம் வரும் 1000 ரூபாய் ரேஷன் கார்டில். ஆண்களுக்கும் இலவச பேருந்து திட்டத்தை கொண்டு வர போறீங்க.
ம்.
இது எப்படி இருக்குன்னா, தேர்தலுக்காக மட்டுமே நலத்திட்டங்கள், வாழ்க்கைக்கான நலத்திட்டங்கள் இங்கே. சரி, புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைகள் இன்னைக்கும் கூண்டுக்குள்ள தானே இருக்காது. ஏன் அதை எப்போ அந்த கூண்டை விட்டு அகற்றுவீங்க? அக்ரஹாரத்திற்குள் அம்பேத்கர் சிலை வைக்க முடியுமா? சமூகநீதி பேசுகிற நீங்கள் அந்த செயலை செய்வீர்களா? சேரிகளுக்குள் பசும்பொன் திருமகனார் சிலை வைக்க முடியுமா? அதை ஏன் இன்னும் செய்யவில்லை? அப்போ உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயற்பாடுகள் எல்லாம் சாதிய வன்மத்தோடு இருந்தாலும் வெளிப்படையாக நீங்கள் காட்டிக்கொள்வது நாங்கள் சாதியற்றவர்கள் என்று சொல்லுகிறீர்கள். உங்கள் ஜாதிக்குள்ளேயே மிகப்பெரிய சாதிய வன்மம் இருக்கிறது. அண்மையிலே கே நேரு அவர் சார்ந்திருக்கிற நாயுடு சமூகத்தினுடைய அந்த நாயுடு பேரவையிலே போய் பேசுகிறார். மதுரையிலே மூர்த்தி என்கிற ஒரு அமைச்சர் தேவர் பேரவை கூடுகிற கூட்டத்திலே போய் பேசுகிறார்.
ம்.
அந்த அமைச்சர்களுக்கு என்ன கட்டுப்பாடு இருக்கிறது? சத்தியம் செய்கிறார்கள் சட்டத்தின் மீது. ஆனால் சட்டத்தை மீறி நடக்கிறார்கள் அமைச்சர்கள். நீங்கள் எப்போது அதை கவனிப்பீர்கள்? முதல்ல இந்த தொகுதி வாரியா நீங்கள் ஆட்கள் போடுவதே சாதி பார்த்து தானே. ஏன் இதுவரை பொது தொகுதியில் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவரை நீங்கள் திமுக இதுவரை நிறுத்தவில்லை? ஜெயலலிதா அம்மையார் திருச்சி தொகுதியில நாடாளுமன்ற தொகுதியில தனித்து முறை நிப்பாட்டினார்கள். நீங்க நிப்பாட்டுங்க பார்ப்போம். இப்போ உங்களுடைய அஜெண்டா என்னவாக இருக்கிறது என்றால், ஓட்டுகளுக்காக, அடுத்து பதவிகளுக்காக இது போன்ற செயல்களை நீங்கள் தொடர்ந்து செய்வது என்பது எப்படி ஏற்க முடியும்? நீங்கள் பிரசாதி சமூகத்தின் பெயரை தாங்கி இருக்கக்கூடிய வீதிகளின் பெயரை எப்போது மாற்றுவீங்க? முதல்ல தமிழ்நாட்டில் இந்த சாதிய சங்கங்கள் என்கிற பெயரில் இயங்குகிற எல்லாவற்றையும் அடியோடு துடை தெரியப்பட வேண்டும்.
ம்.
அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் சாதி பெயர் இருக்கிறது, அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் சாதி பெயர் இருக்கிறது. அதை எப்பொழுது நீக்குவீங்க? நீங்க உபயதாரர்கள்னு அரசு நிறுவனங்களுக்கு கொடுத்த
ஆனா இப்ப அரசு பள்ளிகள், கல்லூரிகள், இல்ல அரசு சார்ந்து இயங்கக்கூட பள்ளிகள், கல்லூரிகள்ல கூட குறிப்பா பள்ளி நிறுவனங்கள்ல, கல்வி நிறுவனங்கள்ல வந்து சாதிய பெயர்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திட்டம் போட்டிருக்கிறாங்களே சார்.
இல்ல, எப்பொழுது மாத்துவீங்க நீங்க அதை?
மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மாத்தலைன்னா அபராதம் விதிப்போம்னு கூட சொல்லியிருக்கிறாங்களே.
சரி, எத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் ஆட்சி கட்டிலில் அமர்கிற போது இந்த செயற்பாடுகளை செய்தால் பரவாயில்லை.
ம். ம். ம்.
முதலமைச்சர் முதன் முதலாக ஸ்டாலின் அவர்கள் வந்த போதே ஒரு சமூக நீதிக்கான அரசாக செயல்பட தொடங்கி இருக்கிறது என்று நாம் வந்து பேசலாம், வாழ்த்தலாம், பாராட்டலாம். 4 ஆண்டுகள் முடிந்து 4.25 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு 8 மாசம் இருக்கிற பட்சத்துல காலனி என்கிற சொல், ஆதி திராவிட நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை என்ற பெயர்களை மாற்றுவது என்பது ஒரு மிகப்பெரிய இன்னொன்னையும் சொல்றேன், இதுக்குள்ள 2006 என்று நினைக்கிறேன், அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற பிரச்சனையை போல இங்கு வந்து விடக்கூடாது. ஒரே இடத்தில் எல்லா சமூக மாணவர்களும் படிக்கிற போது அவர்கள் சாதி ரீதியாக இயங்கினால் அதை எப்படி மாற்றுவீங்க?
ம்.
முதல்ல ஆக்க பயிற்சிகளை கொடுக்க வேண்டும் மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியிலிருந்து.
ம்.
அவன் ஜாதி இன்னைக்கு வர சந்துரு என்கிற ஒரு நீதியரசர், முன்னாள் நீதியரசர், கயிர்களில் தான் சாதிய பிரச்சனை தொடங்குகிறது என்று அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார் அரசுக்கு. 2 ஆண்டுகளாக கிடப்பில் போட்டிருக்கிறீங்களே,
தீர்மானங்கள் எல்லாம் கொடுத்திருந்தாரு, இது எல்லாமே செய்யணும்.
எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். சாதி எங்கே உருவாகிறது என்பதை பட்டவர்த்தனையாக அவர் வந்து பக்கம் பக்கமாக கொடுத்திருக்கிறார்.
நீதியரசர்.
ஆனால் அதை ஏன் அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை இந்த ஸ்டாலின் அரசு?
ம். சரி, இப்ப கம்யூனிஸ்டுகள் வந்து தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து சொல்றது என்னன்னா, ஆணவ படுகொலைகளுக்குன்னு தனி சட்டம் போடணும் அப்படின்றத முன்னிறுத்திட்டே இருக்கிறாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அதை செய்யல. அப்போ செய்யலன்றத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆணவ படுகொலைகளுக்கு மட்டும் சட்டம் என்பது மட்டுமல்ல, அதை மீறி சாதிய வன்கொடுமை படுகொலைகளும் தமிழ்நாட்டில் அதிகமாக நிகழ்கிறது. இது இரண்டையும் கண்காணிப்பதற்குத்தான் ஒரு சிறப்பு படையை CBCID என்கிற ஒரு படையை நியமிப்பதை போல இது போன்ற சம்பவங்களின் அடிப்படையில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு படையை துவங்குங்கள் என்று சொல்லுகிறோம். தொடர்ச்சியாக கம்யூனிஸ்டுகள் அதை முன்னாடியிலேருந்து அவங்க வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது கம்யூனிஸ்டில், அவங்க தொடர்ச்சியாக அதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் வந்து வன்கொடுமை, அதாவது தீண்டாமை வன்கொடுமை மட்டுமல்ல, ஆணவ கொலைகளுக்கும் இணைத்து தான் ஒரு படையை உருவாக்கணும்னு சொல்கிறோம். இதை கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக சாதிய வன்மம் எந்த தொகுதியில் அதிகமாக இருக்குது, அந்த தொகுதியின் கீழே வரக்கூடிய கிராமப்புறங்களில் எங்கே சாதிய வன்மம் இருக்குது, அங்கே வந்து கமிட்டிகளை போடுங்க, அங்கே அவர்களுக்கு போதிய பாடத்தை புதுப்பிக்க வேண்டும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நேற்று காலையிலே நினைக்கிறேன், ஒரு கணவனும் மனைவியும் தன் குழந்தை பிற சமூகத்து ஒரு பையனை காதலித்தான் என்பதற்காக ரயில் முன் பாய்ந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இதை எப்படி சரி பண்ண போறீங்க நீங்க?
ம்.
தன்னுடைய பெண்ணு பிற ஜாதிக்காரனை லவ்வே பண்ணக்கூடாது, காதலிக்கவே கூடாது என்ற இந்த வன்மம் இருக்குல்ல, அது சாதாரணமானவை அல்ல. அப்ப இந்த நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கு ஒரு தனிப்பிரிவை அமைப்பதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தனிக்குழுவில் சாதியம் இருந்து விடக்கூடாது. இப்ப பார்த்தீங்கன்னா காவல்துறையிலே மிகப்பெரிய ஜாதிய வன்மம் இருக்கிறது. ஆகையால் தான் புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய காவல் நிலையங்களில் அதிகமாக சாதிய வன்மம் நிறைந்த காவலர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். சில காவல் நிலையங்களில் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள். அதனால தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கைவயல் வடகாடு பிரச்சனைகள் தோன்றுவதற்கும் அதான் பிரச்சனையாக இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் இன்றைக்கு தம்பி
அஜித் குமார்.
அஜித்குமார் படுகொலையும் இப்படித்தான் நிகழ்கிறது. சாதிய வன்மத்தின் அடிப்படையில் தான் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது. ஆக இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய காவலர்களுக்குள்ளேயே சாதிய வன்மம் இருக்கிறது என்றால் அதை எப்படி நீங்க களைய போறீங்க? சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களுக்குள்ளேயே சாதிய வன்மம் இருந்தால் அப்ப இதை களைவதற்கு ஒரு சிறப்பு படையை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் அந்த சிறப்பு படையும் ஜாதிய வன்மமாக இருந்து விடக்கூடாது.
சார், சமூகத்துல இது கட்டமைக்கப்பட்டு இருக்கு அப்படின்றப்போ அதுல திமுக மட்டும் எப்படி இதுல வந்து விதிவிலக்கா இருக்க முடியும்? திமுகவும் இந்த சமூகத்துக்குள்ளதானே இருக்கிறாங்க. திமுக கட்சியில இருக்கிறவங்களும் இந்த சமூகத்துக்குள்ளதானே இருக்கிறாங்க. அப்போ அது ஆட்டோமேட்டிக்கா கட்சியில பிரதிபலிக்கும் தானேன்னு சொல்றாங்களே.
நீங்க தானே சமூக நீதி பேசுறீங்க, நீங்க தானே பெரியார் வழியை வந்த பேரன்னு பேசுறீங்க.
ம். ம்.
அப்ப இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துவது உங்க கட்சிகளை முதல்ல நீங்க நடைமுறைப்படுத்துங்க. உங்க கட்சிக்குள்ளேயே சாதி ஆணவம் இருக்கிறதே, சாதிய திமிர் இருக்கிறதே, அதை எப்போது களைய போகிறீங்க? அப்ப அதை களைந்து விட்டு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வாங்க. இப்ப இந்த திட்டங்களை நீங்கள் நிறைவேற்றி வருவது மகிழ்ச்சிக்குரியது, நம்ம அதை எதிர்க்கலை. ஆனால் காலம் கடந்து ஏன் இந்த இது போன்ற செயல்களை செய்கிறீர்கள்?
ம்.
கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் உங்க அப்பா நீங்க ஆண்டுட்டீங்க இந்த நாட்டை. 30 வருஷம் இல்லாத சமூக நீதி இப்பொழுதுதான் உங்களுக்கு தோன்றியதா?
சார், செய்யும் பொழுதும் ஏன் அதை வந்து ஒரு கேள்வி பொருளா மாத்துறீங்க? செய்யும் போது அதிலையும் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை ஏன் கொண்டு வரீங்கன்றத அவங்க முன்வைக்கிறாங்களே.
அதுதான் நான் முதவே சொன்னேன். ஆரம்ப நிலையில் இதை செய்திருந்தால் மகிழ்ச்சியை பெற்றிருப்போம், உங்களை வாழ்த்துவோம், பாராட்டுவோம் என்றெல்லாம் நான் சொல்லுகிறேன். இப்போ எத்தனையோ திருத்தலங்களுக்குள்ள தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் நுழைய முடியாத சூழல் இருக்குது. அதை எப்போது நீங்கள் களைய போறீங்க?
அவங்க ஆனா அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ன்றதெல்லாம் கொண்டு வராங்க.
அர்ச்சகராகுவது என்பது சாதாரண விஷயம் தான்.
எப்படி சொல்றீங்க சார்? அதுவும் எவ்வளவு பெரிய புரட்சி தானே.
இல்லை, அது புரட்சியாக இருந்தாலும் ஆகம விதிகளை கற்றுக்கொண்டு தான் உள்ளே வந்து அவர்கள் அந்த பயிற்சியில் எடுத்துக்கொண்டு தான் போகிறார்கள்.
ஆமா, அப்படிதான் போக முடியும்.
மகிழ்ச்சிக்குரியது தான்.
ம்.
ஆனால் பெண்கள் எப்போது போவார்கள்?
ம்.
சமூக நீதிங்கிறது பெண்களும் அடங்கும்.
ஆனா இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ன்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க தானே.
நான் என்ன கேட்கிறேன்னா, அனைத்து சாதிங்கிறதை விட அது எப்படி கொண்டு போயிருக்கணும்? அனைவரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இன்னைக்கும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தொகுதி பள்ளத்தூருக்கு பக்கத்தில் சோலையாண்டவர் திருத்தலம்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்லையே வந்து சாதியின் பெயரால் என்ன 8 நாட்டார் வல்லம்பர்கள் அப்படின்னு போட்டு அந்த சங்கத்தால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் அது இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில். அந்த கோயிலுக்குள்ள இன்னைக்கு வர பெண்கள் போக முடியாது.
பெண்கள் வந்து சுத்தமா போக முடியாதா? இல்ல கருவறைக்குள்ள போக முடியாது?
சுத்தமே கருவறைக்கெல்லாம் போகவே முடியாது.
கருவறைக்குள்ள எல்லா கோயிலுக்குள்ளயும் போக முடியாது சார்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, கருவறையையே ரொம்ப தொலைவு நின்று தான் பார்த்து வணங்க முடியும்.
கோயிலுக்குள்ள இல்ல சார், பிரார்த்தனைக்கே போக முடியாதான்னு கேக்குறேன்.
போகணும்ல, அதானே சமூக நீதி.
போக முடியாதா அப்படின்றது உண்மையாவே போக முடியாது இல்ல சார், கோயிலுக்குள்ளேயே போக கூடாதா இல்ல ஆண்களுக்கான கோயிலா அதுன்னு கேக்குறேன்.
அரசு தானே அதை உருவாக்கணும். சமூக ஆண்களுக்கான கோயிலம்மா
இப்ப எப்படி சபரிமலையில வந்து பெண்கள் போக கூடாதுன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரியான கோவிலா?
அந்த மாதிரி.
ஓ.
சபரிமலை அது ஆந்திராவில் இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுக்குள் இருக்கிற ஒரு திருத்தலத்துல இப்படி ஒரு பிரச்சனை.
அங்க எந்த கடவுள் இருக்கிறாரு சார்?
சோலை ஆண்டவர் திருக்கோயில், சோலை ஆண்டவர்னு ஒரு கோயில் இருக்கு.
ம்.
இப்ப இந்த கோயிலுக்குள்ள பெண்கள் வந்து சன்னதிக்கு நேராக நின்று கும்பிட முடியாது.
சன்னதிக்கு நேரா எந்த கோயில்லையுமே கும்பிட முடியாதே சார்.
இருங்க, அது மட்டும் இல்லை, சன்னதிக்கு நேராக சைடில் நின்று கும்பிட்டு கோயிலை வணங்குவோம்ல, அது கூட இங்கே இல்லை.
எல்லா கோயிலும் அப்படிதான் வணங்குறாங்க. ஓ, அப்ப பெண்கள் வந்து எங்க இருந்து வணங்குவாங்க?
தனியாக நின்று கும்பிடுவாங்க.
தனியா நின்னுனா?
அந்த கேட்டு ஒன்று போட்டிருப்பாங்க, அதுலேருந்து ஒரு 10 அடி தொலைவு தள்ளி அங்கே நின்று வணங்கும். அவங்க சாமியை பார்க்க முடியாது. அப்படி சாமியை பார்க்கணும்னா சன்னதிக்கு நேராக ரொம்ப தொலைவு நின்று போய் பார்க்கணும்.
ம்.
இப்போ இந்த விதிகளை எப்போது நீங்கள் தளர்த்துவீங்க? சாதியை ஒழிக்கணும், ஓகே.
ஆனா இப்போ ஐயப்பர் கோயிலுக்குள்ள வந்து போகலாம்னு சொல்லி எல்லாம் வந்து பேசுறாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கு இல்லையா?
சோலையாண்டவர் கோயிலுக்குள்ளேயும் போகணும்ல.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு திருத்தலத்துக்குள்ள போகலைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் இப்போ அண்மையில் போயிருந்தேன், போன மாதம் போயிருந்தேன், ஆச்சரியப்பட்டு போனேன்.
ம். ம்.
அப்போ அங்கே பெண்கள் வந்து தனியாக கும்பிடுறாங்க. ஒரு தடுக்கு வச்சிருக்காங்க. அங்கே தீபம் ஏற்றி அங்கே கும்பிட்டு போயிருந்தாங்க. சாமி முகத்தையெல்லாம் பார்க்க முடியாது. அப்ப இந்த அடக்குமுறைகள் இந்து சமய அறநிலைத்துறை கோயில்களிலேயே இருக்கிறது என்றால் இதை எப்போது மாற்ற போறீங்க?
ம்.
ஜாதியை நீங்க வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், இல்ல பெண்களும் அர்ச்சகராகலாம் என்கிற இந்த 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 தத்துவத்தை எப்போது நீங்கள் உருவாக்க போகிறீர்கள்? பெண்களுக்கும் சம உரிமை, இடஒதுக்கீடு என்றெல்லாம் இந்த அரசு தானே, இவர்கள் திமுக அரசு தானே கொண்டு வந்தது. ஏன் பெண்களை வந்து அர்ச்சகராகக்கூடாது? ஏன் பெண்கள் கோயில் கருவறையை பார்க்கக்கூடாது?
இதுலயே இவ்வளவு சிக்கல் இருக்கும் பொழுது நடைமுறையில ஒவ்வொன்னா கொண்டு வரணும்னு இருக்கலாம் இல்லையா சார்? ஆனா கொண்டு
30 வருஷமா உங்களால முடியலையே. நான் வைக்கிற 60 வருஷமா இந்த திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கே, ஒவ்வொன்றா கொண்டு வந்திருந்தா கூட இன்னைக்கு சமூக நீதி கிடைச்சிருக்குமே.
ம்.
இவ்வளவு வருஷமா நீங்க இந்த நலத்திட்டங்கள் என்கிற பெயரில், மக்களுக்கு இலவச நலத்திட்டங்கள் என்கிற பெயரில் அதுலதான் நீங்க குறியா இருந்தீங்களே ஒழிய இதுல குறியாவே இல்லையே.
ம். ம்.
அதுல கொள்ளையடிக்க முடியும், இதுல கொள்ளையடிக்க முடியுமா? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார், இப்ப சீமான் வந்து கேள்வி எழுப்புறாரு இல்லையா?
ஆக
பெயர் பலகையில் அளவுலதான் சமூக நீதி இருக்கு, ஒரே கட்சியை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர், இன்னொருத்தர் துணை முதல்வர்னு இருக்கிறாங்க, இதுலயே எங்க சமூக நீதி இருக்கு அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு. சீமான் அவர்களுடைய பார்வை, சீமான் இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாரு, அவருடைய இந்த கருத்தை பத்தி உங்களுடைய பார்வை?
இல்ல, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தெரிந்த கருத்தை சொல்லியிருந்தாலும் உள்ளே ஒரு மனோபாவம் இருக்கிறது.
ம்.
சாதிய மனோபாவத்தில் அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். தமிழ் தேசியம் இங்கே அமையப்பட வேண்டுமானால் சாதிகளை ஒழித்தாக வேண்டும். ஈழத்தில் அதைத்தான் மேதகு செய்தார்கள். சாதியை ஒழித்துதான் அங்கே ஒரு தேசத்தை கண்டார்கள். இங்கே சாதியை ஒழித்துத்தான் ஒரு தேசியத்தை நாம் பார்க்க முடியும், படைக்க முடியும். இப்போ இங்கே வந்து நீங்க குடிகளாக, சாதிய குடிகளாக இந்த தத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது பார்ப்பனிய தத்துவம். பார்ப்பனிய தத்துவம் தான் சாதி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது.
ம்.
பார்ப்பனிய தத்துவம் தான் சாதிக்கு ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. பார்ப்பனிய தத்துவம் தான் ஏற்றத்தையும் இரக்கத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறது. பார்ப்பனிய தத்துவம் தான் பிளவுபடுத்தி வைத்திருக்கிறது. அப்ப இந்த தத்துவத்தை இன்னைக்கு சீமான் கையில் எடுத்துக்கொண்டால் அது பார்ப்பனிய தத்துவம் தான். பார்ப்பனிய தத்துவத்துக்கும் சீமானுக்கும் என்ன வேறுபாடு?
சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு செயலை செய்கிறது, அது காலம் தாழ்த்தி செய்கிறது என்று தான் நம்மளுக்கு வருத்தப்படுறோம். அது முன்னாடியே செஞ்சிருக்கலாமே நம்ம சொல்றோம். ஆனால் இவர் முற்றிலுமாக வேறுபட்டு நிற்கிறார். சாதியை அடையாளப்படுத்த வேண்டும் என்றால் இங்குதான் சிக்கல் இருக்கிறது. இந்த பாதை கவனமாக நாம் எடுத்து வைக்க வேண்டிய சூழலில் நின்று கொண்டிருக்கிறோம்.
ம்.
தமிழ் குடிகளுக்குள் அவர் சாதியை திணித்து அடுத்த தலைமுறைக்கும் சாதியை போதித்து, அப்ப என்ன அர்த்தம்? இங்க வா, நீ செஞ்ச தொழிலை நீயே செஞ்சுக்கிட்டே இரு.
ஆதிக்க ஜாதிகள் வந்து தன்னுடைய சாதியை எப்படி பெருமையா சொல்றாங்களோ அத மாதிரி இப்போ சீமான் அவர்கள் கூட சமீபத்துல பேசியிருந்தார். பறையர் யார் பறையர்னு கேட்டா நான் தான் பறையர்னு சொல்லு, பறையர்ன்றதை பெருமையா சொல்லு அப்படின்லாம் வந்து சொல்றாரு. இதுல வந்து நம்ம உற்று நோக்கு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்றது இருக்கு.
ஏன் இந்த சீமான் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள்னு இருக்கு பட்டியலில்.
ம்.
பிற்படுத்தப்பட்டவர்கள், பிறரால் பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் தான் இருக்கு.
பட்டவர்கள். ம்.
ஏன் பிறரால் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்னு பேர் வருது? அதை கேட்பாரா? பறையர் என்பது இழிவான சொல் என்பதை இந்து மார்க்கம் தான் சொல்லியிருக்கிறது. பறையர் என்கிற சொல்லாடலே பௌத்தத்திற்கு எதிரானது.
ம்.
பறையர் என்ற சொல்லே இந்து மதத்திற்கு இழிவானது. அப்ப நான் இந்து மதத்தில் என்னை இழிவாகத்தான், பறையர் என்கிற வார்த்தை இருப்பதால் தான் நான் கோயிலுக்குள்ள போக முடியல. பறையர் என்ற அந்த வார்த்தை இருப்பதால் தான் என்னால் அதிகாரத்தை ருசிக்க முடியவில்லை. பறையர் என்கிற அந்த சொல்லாடல் இருப்பதால் தான் பொது தொகுதியில் எந்த கட்சியும் என்னை வேட்பாளராக நிறுத்துவதில்லை. அப்ப இது வந்து வேறு விதமாக கற்பிக்கப்படுகிறது. ஆனால் சீமான் அவர்கள் இந்த கருத்தை தூக்கி பிடிக்கிறார் என்றால் மீண்டும் இந்த தமிழ் சமூகத்திற்குள் சாதியத்தை வளர்ப்பதற்காக அடிகோலுகிறார் என்பதில் தான் நாம் கவனம் செலுத்த வேண்டும்.
ம். ம்.
அப்ப சீமான் போன்றவர்கள் மீண்டும் இந்த குடிதேசிய அரசியல் என்பது அல்லது சாதிய தேசிய அரசியல் என்பது
பாஜக சொல்ல வர்றதுதான் மறைமுகமா இவரும் சொல்ல வராரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
சரி, இப்ப அண்மையில ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவு தினம் வந்து வந்திருந்தது. அதுக்கு வந்து நிறைய தலைவர்கள் வந்திருந்தாங்க. சீமான் அவர்கள் வந்திருந்தாங்க. திருமாவளவன் அவர்களை தவிர்த்து பெரும்பான்மையில பாஜகவை சார்ந்த தலைவர்களும் அங்க பார்க்க முடிஞ்சுது. அப்போ நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அங்க பங்கேற்றவர்கள் அப்படின்றப்போ எந்த ஒரு அடிப்படையில இந்த ஒரு இது நடக்குது, எந்த அடிப்படையில வந்து இந்த கூட்டம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அவருடைய மறைவு தினம்ன்றதை நம்ம யாரும் மறுக்கல, அவருக்கான ஒரு மரியாதை செலுத்துவதற்காக எல்லாரும் போறாங்கன்னு சரி. திருமாவளவன் அவர்களை தவிர்த்து மற்றவர்களுடைய பார்வை எல்லாமே வெவ்வேறா இருக்கே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அண்ணன் திருமாவளவன் அன்றைக்கு கலந்து கொண்டார்கள்.
ம்.
நானும் அங்குதான் இருந்தேன். அவர் பெரம்பலூர் மாவட்டத்திலே மிக முக்கியமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாய தேவை இருந்ததால் வந்தார்.
ம்.
நான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய விதைக்கப்பட்ட இடத்தில் மலரஞ்சலி செலுத்தினார். மேடையில் ஏறி அன்னியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங்கிடம் கைகோர்த்து ஆறுதல் தெரிவித்துவிட்டு, நான் அவசரமாக செல்ல வேண்டிய ஒரு சூழல், நான் புறப்படுகிறேன் என்று அண்ணனுடைய நினைவுகளை போற்றுகிற விதத்தில் அவர் எதையும் கருத்து தெரிவிக்காமல் உடனடியாக புறப்பட்டார்.
பொதுவாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வில் எல்லா கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. ரங்கநாதன் கூட அந்த இதில் கலந்து கொண்டார். அதிமுக சார்பில் எவரும் வந்ததாக எனக்கு தெரியவில்லை.
ம். அதுதான்.
மற்றபடி தமிழிசை சவுந்தரராஜன், பாஜகவில் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் வந்திருந்தார்கள்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். ம். ம்.
இப்போ அவர்களுக்கு ஆள் பிடிக்கிற வேலை தேவைப்படுது. யாருக்கு? பாரதிய ஜனதாவுக்கு.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மல்லை சத்யா அவர்கள். அதை தாண்டி அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், அதுக்கப்புறம் சமூக தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் அந்த அதிலே கலந்து கொண்டார்கள்.
வந்திருந்தாங்க. ம்.
இறுதியாக சீமான் வந்திருந்தார். அவர் எப்போதுமே என்ன செய்வார்னா, நான் இருந்த காலத்தில் கூடவே கூட்டம் சேர்ந்துச்சான்னு கேட்டுக்கிட்டு தான் கிளம்புவார்.
ஓ!
அவர் எப்போதுமே ஒரு மாஸ்கரேடை உருவாக்கணும்னு நினைப்பார். நாம் காலையிலே வந்து மலர் அஞ்சலி செலுத்தி விட்டு சென்றால் சாயங்காலம் வரக்கூடியவர்கள் தான் பேசும் பொருளாக இருப்பார்கள்.
ம்.
ஆனால் இவர் நாசுக்காக அன்றைக்கு பேசும் பொருளாக்கி விட்டார்கள். யாருன்னா அவர் கேட்டுக்கிட்டு தான் வருவார் எப்போதுமே. யார் இருக்கிறாங்களா, வேற எந்த கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ரீதியில தான். ஆனால் அந்த கூட்டத்திலே ஒரு அபரிமிதமான பொய்யை கக்கினார்.
என்ன சொன்னாரு சார்?
2009 நடைபெற்ற ஈழத்தின் இறுதி யுத்தங்களை பற்றி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சீமானிடத்திலே வர சொல்லி கேட்டு தெரிந்து கொண்டதாக ஒரு பதிவை போடுகிறார். 100% அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் சீமானை அழைத்திருக்க வாய்ப்பே இல்லை. என்னை பொறுத்தவரை நான் 2 தலைவர்களிடம் பழகியவன். சீமானிடமும் நான் இருந்தவன், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிடமும் நான் இருந்தவன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சொல்லுவார்கள், என்னப்பா யாருப்பா அந்த சீமான், என்னப்பா ரொம்ப ஆட்டுக்கு கத்திக்கிட்டு இருக்கான், அப்படி தான் பேசுவார். அவர் வந்து சீமான் போன்றவர்களுக்கெல்லாம் என்றைக்குமே மரியாதை கொடுத்தார். ஏன்னா அவர் ஒரு ஆளுமை மிக்க அறிவாற்றல் மிகுந்த பெரும் தலைவன் ஆம்ஸ்ட்ராங்.
ம். ம். ம்.
இவர்களைப் போல குதர்க்கவாதிகள் அல்ல.
ம்.
ஆனால் சீமான அந்த கூட்டத்திலே எடுத்த உடனே ஒரு அப்பட்டமான பொய்யை கக்குகிறார்.
ம். ம்.
ஆனால் அந்த நிகழ்வு என்பது, அந்த சிலையை திறந்தது அவருடைய மகள்
ம். ம்.
சாவித்திரி பாய் தான் அந்த சிலையை திறந்தாங்க. புதிய கட்சி தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அந்த புதிய கட்சி அந்த கொடியை ஏற்றியது மாண்புமிகு திருமதி ஆம்ஸ்ட்ராங் அம்மையார் அவர்கள் அதை கொடியேற்றினார்கள்.
ம்.
உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசனுடைய தாய் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டது பெரிய பெருமைக்குரியது. அது மட்டுமல்ல, எண்ணற்ற சமூக தலைவர்கள் வந்திருந்தாலும் கூட ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவுகளை பற்றி பேசினார்கள். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கோடு பழகாதவர்கள் அவருடைய நினைவை எப்படி பேச முடியும்? அப்படி பேசியவர் தான் சீமான். ஆகையால் அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி பிரிவு, அப்படித்தான் நம்ம அதை சொல்லணும். அன்புமணி பிரிவினுடைய தலைவர் அன்புமணி அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவர் ஒரு பெரிய அரசியலை அங்கே செய்துவிட்டு கடந்து போனார். அவர்கள் அனுதாபம் தெரிவிக்க வந்தவர்களைப் போல அல்ல. இன்னொன்று, புத்தூர் கிராமத்தை கடந்து புத்தூர் கிராமத்திற்கு நான் போக வேண்டுமானால் சின்ன சின்ன கிராமங்களை கடந்து போக வேண்டும். அன்புமணி வருகிறார் என்பதற்காக அங்கே அந்த சமூகத்தைச் சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி பிரிவை சேர்ந்தவர்கள் அனுதாபம் தெரிவிக்கக்கூடிய வகையில் அங்கே பதாகைகள் வைக்கவில்லை. முழுக்க முழுக்க அன்புமணி ராமதாசுக்கு ஒரு ருஸ்ஸா போட்டு பாமக கொடியை வழிநெடுகிலும் கட்டி இப்படி ஆரவாரம் செய்து ஒரு அற்புத தலைவனுக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்த வருவார்கள். நினைவஞ்சலி செலுத்தக்கூடியவர்கள், அந்த நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய பொறுப்பாளர்கள் உருவாக்கிய கொடியை அல்லது அந்த கட்சியினுடைய கொடியை பறக்க விட்டு அழகு பார்த்து அவருக்கு பெருமை சேர்ப்பார்கள். ஆனால் அவருடைய அனுதாப நிகழ்ச்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அனுதாபம் தருகிறது இவருடைய கொடியை கட்டி. இப்படித்தான் அரசியல் இருக்கிறது. ஆகையால் தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் இன்றைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக இரண்டு திராவிட இயக்கங்களையும் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்திட புதியதொரு கட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சி தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி என்கிற ஒரு பேர் இயக்கம் இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் அன்னியார் அவர்களுடைய தலைமையிலே தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டின் அசைக்க முடியாத சக்தியாகவும் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
தமிழக வெற்றி கழகம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவுக்கு, அவருடைய மறைவு தினத்துக்கு வந்து ஏதாவது இது ஆறுதல் சொல்லி
இல்லை, அன்னைக்கு அந்த கட்சியினுடைய உயர்நிலை குழு கூட்டம் சென்னையிலே நடைபெற்றதால் யாரும் வரவில்லை. ஆனால் அந்த இரங்கல் செய்தியை அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்நியாருக்கு அனுப்பியிருந்தார்கள்.
அறிவிப்பா ஏதாவது அறிக்கை மூலமாக ஏதாவது?
ஆமாம், அறிக்கை மூலமாக இந்த மாபெரும் மகத்தான இந்த கருப்பர் நகரத்தின் வைர தலைவனை இழந்து தவிக்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் இல்லை, அவர் பேசியிருக்கிறார்.
இதுக்கு ஆதாரம் என்ன இருக்கு சார்?
நான் அதாவது வலையொலி தளங்களில் அந்த கருத்தை அவர் வைத்திருக்கிறார்.
எதுல பேசியிருக்கிறார்?
அது மட்டுமல்ல, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய துணைவியார் இடத்திலே வந்து ஆதவ அர்ஜுனாவும் பேசியிருக்கிறார். ஆதவ அர்ஜுனாவை நேரிலே போய் சந்தித்து அழைப்புதலை கொடுத்தார்கள் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
vijay அவர்கள் எதுவும் சொன்னாரா? அந்த
இல்லை, vijay அதை பற்றி அவருடைய கவனத்திற்கு போனதா என்ன, அதை பற்றி எனக்கு தெரியல.
கவனம் போலனா இவ்வளவு பெரிய தலைவரினுடைய மறைவு அது எப்படி கவனம் போகாம இருந்திருக்கும்ன்ற பார்வை இருக்கு.
இல்லை, இப்போ vijay சந்திப்பதிலே சில சிக்கல்கள் இருக்கிறதுல்ல. vijay முதல்ல வந்து சந்திச்சாங்களா என்னங்கிறதே தெரியல.
என்ன சிக்கல் சார்?
திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்
சந்திச்சுதான் வந்து இவருக்கு என்ன நடந்ததுன்றது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர்வலையில வச்ச ஒரு சம்பவம். இது எப்படி தெரியாம போகும் அப்படின்றது அவரை ரீச் அவுட் பண்ணி தான் போய் சொல்லணும்ன்ற என்ன கட்டாயம் இருக்கு?
இல்லை, அதுதான் இப்போ அங்கே என்ன நடந்தது என்று நமக்கு தெரியல. குறிப்பாக என்னை பொறுத்தவரை ஆதவ அர்ஜுனாவிடம் அழைப்புதலை கொடுத்து அவசியம் வாருங்கள் என்று சொன்னது உண்மை.
அந்த புகைப்படங்கள் எல்லாம் இணையத்திலே அல்லது தொலைக்காட்சியிலே வெளியானதை நாம் பார்த்திருக்கிறோம். அவர்கள் அன்றைக்கு உயர்நிலை கூட்டம் இருப்பதால் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதற்கான ஒரு விடயத்தை பதிவாக வெளியிட்டிருந்தார். அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே அதை போட்டிருந்தார் என்று நான் கருதுகிறேன். ஆகையால் உண்மையாகவே இப்போ என்னை பொறுத்தவரை என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்தாலும் விரைவில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடு பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறது என்கிற செய்தியும் நமக்கு வந்திருக்கிறது.
கருதுகிறீங்களா இல்ல உண்மையாவே இருக்கு? ஓகே, அது கூட்டணி பற்றி இருக்குன்னு சொல்.
கூட்டணியை பற்றி பேசுவதற்காக பார்க்கலாம்.
ஓகே
காலம்தான் எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லும்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.